துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இதற்கு முந்தைய பதிவு சந்திரன் லக்னம் முதல் 12 ராசிகள் என்ற பலன்களை பார்த்தோம். இதில் எந்தெந்த இடங்கள் நல்ல இடங்கள், எந்தெந்த இடங்கள் அசுப இடங்களை பொறுத்து தற்போது பார்ப்போம். பொதுவான நல்ல இடங்கள், பொதுவான அசுப இடங்கள், அசுப இடங்களை பொறுத்து என்ன செய்து கொள்ளலாம் என்பதையும் பார்ப்போம். ஜனன லக்கணம் எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் சந்திரன் லக்கணம் என்ற ஒன்றாவது இடத்திலோ, மூன்றாவது இடத்திலோ, ஆறாவது இடத்திலோ, ஏழாவது இடத்திலோ, 10வது இடத்திலோ, 11வது இடத்திலோ இடம்பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எப்படியும் பெருமைப்படக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடியவர் என்று சொல்லலாம். இவையெல்லாம் நல்ல ஸ்தானங்கள். ஸ்தானம் என்று சொன்னாலும் இடம் என்று சொன்னாலும் பொருள் ஒன்றுதான். சந்திரன் அசுப இடங்களின் பலன்கள். சந்திரன் ஜனன லக்னத்திற்கு 2, 4, 5, 8, 9, 12 ஆகிய இடங்களிலோ அல்லது ஸ்தானங்களிலோ இருந்து சுபர் பார்வை அல்லது சுபர் சேர்க்கை இல்லை என்றால் அந்த ஜாதகர்களுக்கு அசுப பலன்கள் நடைபெறக்கூடும். இந்த அசுப பலன்களை எவ்வாறு அதன் வீரியத்தை குறைத்துக் கொள்வது, எப்படி தடுத்து நிறுத்துவது என்றால், சந்திரன் அன்றாடம் படியிழக்கக்கூடிய தினக்கோள் என்பதால் சந்திரன் நல்ல ஸ்தாலன் பலன் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் பௌர்ணமி தோறும் விரதத்தை கடைபிடித்து வந்தால் அவருக்கு அசுப பலன்கள் குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்கும். அதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும். இந்த பௌர்ணமி பூஜை பெரிய அளவில் நடைபெறுவதுதான் சத்தியநாராயண பூஜை என்று சொல்லப்படுகிறது. சூரிய நாராயண பூஜை, சத்தியநாராயண பூஜை சொல்வார்கள். இந்த பூஜை பெரும்பாலும் சீரடி குரு பகவான் சாய்பாபா கோவில் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் எல்லா சாய்பாபா கோயில்களும் நடைபெறுவது உண்டு. நீங்கள் விசாரித்து அதில் கலந்து கொண்டு பயன்களை பெறலாம்.